கோபி சுதாகர், எப்படியா உங்களால் மட்டும் எப்படி முடியுதுன்னே தெரில. ஓகே, உங்கள்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி நம்ம அண்ணங்க தம்பிங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட நான் பேசிட்டு வந்துடுறேன். நிறைய அண்ணன்மார்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னாக்க, என்னுடைய சமுதாயத்தை ரொம்ப கொச்சப்படுத்தி வீடியோ போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வீடியோக்கள் நிறைய பார்த்தேன். நானும் ஒரு வழக்கறிஞர் வேற, வழக்கு காவல்துறையில் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன், அடுத்து கொடுத்துருக்கேன், அடுத்து நீதிமன்றம் போக போகிறோம்னு நானும் பேப்பரை ரெடி பண்ணி, சரி ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரே மாதிரி நினைக்கிறனால நான் என்ன நினச்சேன்னா, நேராக டெல்லி போய் உச்ச நீதிமன்றத்தில் நம்ம வழக்கை பதிவு பண்ணிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். அந்த வீடியோவை ஒரு நாலஞ்சு நாளாக தொடர்ந்து நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எந்த இடத்துல யாருடைய சமுதாயத்தை அவங்க கொச்சைப்படுத்தி பேசிட்டாங்க அப்படிங்கிறத நானும் தேடி தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. கடைசியில பார்த்தோம்னா இந்த சமூகத்தின் பிரச்சனையை தான் பேசியிருக்காங்க. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மள நம்மளுடைய பாட்டன் முப்பாட்டன் நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா, கொங்கு பெல்ட்டில் எடுத்துக்கிட்டோம்னா தீரன் சின்னமலை மன்னர் ஐயா, ஐயானே சொல்லலாம், நம்மளுடைய முப்பாட்டைங்க தானே. அவங்கெல்லாம் நம்ம இன்னைக்கு அவர்களுடைய நினைவு நாளோ பிறந்த நாளோ நம்ம கொண்டாடும் பொழுது நம்ம சில விஷயங்கள் செய்யறோம். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்துக்கு நம்ம கோயில் விசேஷத்துல இருந்து எல்லாமே அதிகமா ஆட்டம் பாட்டத்தோட சந்தோஷமா, ஏன்னா அது நம்மளுடைய சந்தோஷம். ஆஹ் டேய் என்னுடைய பாட்டன் இல்லையா, என்னுடைய தாத்தா இல்லையா அப்படிங்கையில அந்த ஒரு உற்சாகத்துல போறது அப்படிங்கிறது வேற. அப்படிதான் போய்கிட்டு இருக்கோம். ஆனா அவங்க இருக்கும் பொழுது நம்ம சொல்றோம்ல, இப்ப ஜாதி தலைவரா சொல்றோம், ஆனா அவங்க அவங்களுடைய சமூகத்திற்காக கண்டிப்பா எங்கேயுமே தனிப்பட்ட முறையில அவங்க உழைக்கல. எல்லாரும் அண்ணன் தம்பி, என்னுடைய மாமன் மச்சான், என்னுடைய நாடு, என்னுடைய நாட்டு மக்கள் அப்படின்னு உழைச்சதாதான் நம்ம அவங்க சிந்திய வேர்வைகளும் இரத்தங்களும் நம்ம படிக்கிறோம் வரலாறு. எங்கேயுமே தன்னுடைய இனம் அப்படின்னு சொல்லி அவங்க யாரையுமே ஒதுக்கலை அப்படிங்கிறது தான் வரலாறு. அதனாலதான் இன்னைக்கு தென் மாவட்டத்துல பசும்பொன் ஐயாவுடைய அந்த சமூகம் எந்த அளவுக்கு வழி வழிபடுறாங்களோ அதை விட எல்லாரையுமே அவரை ஒரு தெய்வமா நினைக்கிறாங்க. எல்லா சமூகத்திலும் ஒவ்வொரு தலைவர்கள் உண்டு. அவங்க பூரா ஒரு சுதந்திர போராட்டத்திலேயோ அல்லது அந்த ஊருக்கான போராட்டத்திலேயோ ஏதாவது ஒரு விஷயம் இந்த நாட்டு மக்களுக்காகவும் உழைச்சவங்க, ஓடினவங்க, தனக்கு லாபம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காமல் மக்களுக்காக வேலை செஞ்சவங்க. இதை யாருமே மாற்று கருத்து சொல்ல முடியாது. அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களா இருக்கட்டும், இல்லை பொதுமக்களா இருக்கட்டும், இல்லை இல்லை அவங்க வந்து அவங்களுக்காக அவங்க இனத்திற்காக ஓடினாங்க அப்படின்னு எந்த இடத்துலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா வரலாறு அப்படித்தான் இருக்கு. அனைவர்களுக்காகவும் பாடுபட்டார்கள் அப்படிங்கிறது தான் வரலாறு. அப்ப இந்த மாதிரி சூழ்நிலைமையில இன்னைக்கு நம்ம அவர்களுடைய விழாவை நம்ம எந்த அளவுக்கு மரியாதை செலுத்தி செய்யறோம் அப்படிங்கிறது முக்கியமா யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அவங்க இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய இந்த விழாவை இந்த மாதிரி அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம இன்னைக்கு ஏதோ உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கார்களையும் பைக்குகளையும் வச்சு நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அவங்க அந்த காலத்துல குதிரையும் யானையும், குதிரைப்படை யானைப்படை, இன்னைக்கு ஏகே ஃபார்ட்டி செவன் என்னென்னமோ வந்தாலும் அன்னைக்கு வில்லு அம்பு எல்லாமே அவங்களுடைய உழைப்புகள் அதிகமா இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த மன்னரா இருந்தவர்களா இருக்கட்டும், இந்த நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக போராடினவங்களா இருக்கட்டும், ஒரு நாள் நிம்மதியா தூங்கியிருப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா நம்ம வீட்டுல உள்ள ஒரு சின்ன பிரச்சனைக்கே பல சிந்தனைகள் பல யோசனைகள்ல இருக்கக்கூடிய நம்மளுக்கே தூக்கம் வர மாட்டேங்குது. ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு தான் தூக்கம் வருது படுத்து. ஆனா இவங்க இந்த நாட்டை குறிச்சு யோசிச்சுக்கிட்டே இருந்தவங்கல்ல, நாட்டு மக்கள் நாளை காலையில இருப்பாங்களா, அந்நியன் படையெடுத்து வந்துருவானான்னு பார்த்தாங்க. சுதந்திரத்துக்கு போராடினவங்க வெள்ளையனுடைய ஆதிக்கம் தாங்க முடியலையே, அடிமைத்தனம் தாங்க முடியலையே, நம்மளுடைய மக்களை எப்படி இந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுப்பது அப்படின்னு சொல்லி போராடி இருப்பாங்க. தூக்கம் இருந்திருக்காது. அவங்க வெற்றி பெற்று அந்த வெற்றி கிடைக்கையில கூட இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க பண்ணியிருப்பாங்களான்னு கேட்டா கேள்விக்குறிதான். ஏன்னா அந்த வெற்றிக்காக பல மாதங்கள் போர்க்களத்துல நின்றவங்க, பல ஆண்டுகள் சுதந்திரத்துக்காக போராடினவங்க, வெள்ளைக்காரன் எந்தெந்த மாதிரிலாம் சித்திரவதை பண்ணான்னு நம்ம இருந்து பார்க்கல, படிச்சு பார்த்துருக்கோம், படம் மூலமா பார்த்துருக்கோம், வரலாறு. ஆனா இன்னைக்கு இதை எப்படி கொண்டு வரோம், அடுத்த தலைமுறைக்கு எப்படி கொண்டாடுறோம் அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா அந்த சமூகத்தின் முக்கிய தலைவர்கள் செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்கு. இன்னைக்கு வரக்கூடிய இளைஞர்களை கூப்பிட்டு, எப்பா நம்ம தாத்தன் இந்த மாதிரிலாம் இல்லப்பா, நம்ம பாட்டன் புல்லாம் கிடையாது, நாட்டுக்காக ஓடினவன், இந்த நாட்டுக்காக உழைச்சவங்க, அப்ப அவங்களுடைய உழைப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சு? ஏன்னா இன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு வரப்போது நம்ம நாட்டுக்கு முக்கியமான நாள். இந்த சுதந்திரத்துக்காக தான் நிறைய போராடினாங்க.
மணிமண்டபம் எல்லாமே கேட்குறோம், அதெல்லாம் ரைட்டு. ஆனா இந்த திரைப்படம் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் ஊறி போனது, தமிழகத்துல அதிகமா ஊறி போனது. அப்ப நம்மளுடைய இந்த சுதந்திரத்துக்காகவும் வெள்ளையனை எதிர்த்து போராடிய மன்னர்களாகட்டும் அவர்களுடைய படத்தை கூட தியேட்டர்ல போட சொல்லலாம். அப்ப மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் இன்னைக்கு நம்ம ஐயா எவ்வளவு போராடினாங்க, எவ்வளவு ரத்தம் சிந்தி இருப்பாங்கன்னு கொண்டு போனா அது கரெக்டா இருக்கும். ஆனா இது வந்து ஒரு சமூகம் ரெண்டு சமூகம் தான் பண்ணுதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இவங்க சொல்லக்கூடிய எனக்கு கீழே உள்ளவன் சொல்லக்கூடிய அவர்களும் அவர்களுடைய சமூக தலைவர்களை அவங்களும் கொண்டாடுறாங்க, இதே மாதிரிதான் கொண்டாடுறாங்க, நம்மளும் அப்படித்தான் கொண்டாடுறோம். அப்ப இங்க சமூகத்துல என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு நினைவு நாளா இருக்கட்டும் அல்லது பிறந்த நாளா இருக்கட்டும் இப்படித்தான் கொண்டாடணும். ஓ, எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க, காரைக்குடி பக்கம்லாம், ஏய் பக்கத்து வீட்டுக்காரன் பாரு எண்பது பவன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான் பிள்ளைய, நம்ம நூறு பவன் போடணும், மாக்கு மாக்குன்னு சிங்கப்பூர் மலேசியா துபாயின்னு போய் அங்கங்கேயும் சம்பாரிச்சு அந்த பணத்தை கொண்டாந்து கௌரவத்துக்காக பண்றது. ஆனா இங்க கௌரவம் எது அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. என்னுடைய தாத்தனும் பாட்டனும் இந்த நாட்டுக்கு சிந்திய ரத்தத்தை நம்ம வந்து எப்படி வருங்கால பிள்ளைகள், நம்மளுடைய சமுதாய பிள்ளைகள், இந்த சமூகத்துல பிறந்த பிள்ளைகளுக்கு எப்படி நம்ம கொண்டு போய் நிறுத்த போறோம், அந்த மாதிரி சிந்திச்சு போனா கரெக்டா இருக்கும். ஏன்னா கோபி ஜுரா சுதாகர் அவங்களுடைய நிறைய வீடியோக்கள் பார்த்துருக்கேன். அதிகமான வீடியோக்கள் காமெடியாக இருந்தாலும் ஒரு சில வீடியோக்கள் சிந்திக்கக்கூடியதா இருக்கும். எந்த இடத்துலையுமே வந்து மற்றவர்களை மட்டம் தட்ட கிடையாது. இந்த இடத்துல அவர் சொல்லியிருக்கிறது நல்லா புரியக்கூடிய நபர்களுக்கு. ஏன்னா இதை சமூகத்தினர், அந்த சமுதாயம் சொல்லக்கூடியவங்க கூட பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஓ இவன் பேசுறது கரெக்டாக தான்ப்பா இருக்கு, நம்ம பிள்ளைகளை ஏன் நம்ம திருமணத்திற்கும் ஆஹ் அப்புறம் எப்படி சொல்றது, ஒரு வீட்டுக்கு போறது வர்றது பழக்க வழக்கம் விசேஷங்களுக்கு மட்டும்தான் நம்மளுடைய சமுதாயத்தை சொல்லி கொடுத்து நம்ம வளர்க்கணுமா? ஏன் இந்த நாட்டுல நாகரிகமாக வாழக்கூடிய ஒரு துணிச்சல் அப்படிங்கிறத விட மனிதம் இப்படித்தான் இருக்கணும், என் தாத்தன் இப்படித்தான் இருந்தா பத்து பேருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற கற்றுக் கொடுக்கறத விட்டு நம்ம, அதாவது தலைவர்கள் கற்றுக் கொடுக்கல, ஆனா ஒரு சிலர் செய்யும் பொழுது இது செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்கணும்ல. ஏன்னா இன்னைக்கு காமராஜ் ஐயாவுடைய வீடியோக்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதுல பார்த்தீங்கன்னா அவருடைய வரலாறுல சொல்லுவாங்க, ஒரு மேடையில உட்கார்ந்து அவரை எதிர்கட்சியா இருக்கக்கூடியவங்களை யாரோ ஒருத்தர் வா தவறுதலா கொஞ்சம் மதிப்பு குறையா பேசையில கூட நீ எதுக்கு அப்படி பேசுற, அப்படிலாம் பேசக்கூடாது, யாரையுமே தரக்குறைவா பேசக்கூடாதுன்னு சொன்னவர் தானே. அப்ப நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். இதுக்காக யூடியூப் அப்படிங்கிறது வந்து இந்த சமூகத்துல டிவியும் திரைப்படங்களும் கொண்டு போய் சேர்க்க முடியாத விஷயங்களை கூட கொண்டாந்து சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த இருவருமே இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லணும், அது சரியா இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க, செய்யறாங்க.
அப்போ அவங்கள நம்ம குறை சொல்றது எந்த விடத்திலையும் இந்த இது பார்க்க இல்லை. சில சில விஷயங்கள் நம்மளுடைய சமூகத்தில் நம்ம பிள்ளைகள் தவறான பாதையில போறாங்க, அதை சுற்றி காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. முக்கியமா சுதாகர் கோபி ரெண்டு பேருக்குமே பெரிய ஒரு அக்கறை இருக்கு இந்த சமூகத்து மேல. நீங்க உங்களுடைய வீடியோக்கள் பார்த்தேன், ஒரு திருப்பு ரெண்டு திருப்பு இல்லை, கிட்டத்தட்ட அந்த வீடியோக்களை ஒரு நூற்றம்பது திருப்பாவது பார்த்துருப்பேன். ஏதாவது ஒரு இடத்துல நீங்க சமூகத்தின் பெயரோ அல்லது அந்த சமூகத்தின் உள்ள தலைவர்களையோ குறைய சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு கிடையாது. ஏன்னா நீங்க சொன்ன வார்த்தை என்ன பண்ணாக்க, இன்னைக்கு ஒருத்தன் தப்பு பண்றானா ஒருத்தன் வெட்டுறான் பண்ணாக்க இந்த கீழ்மட்டத்துல இருக்கக்கூடியவங்க மட்டும் தான் வர்றதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தீங்க ஒழிய, அவர்களுடைய முன்னோர்கள் இந்த நாட்டுக்காக, இந்த சமுதாயத்துக்காக, இந்த சமூகத்துக்காக, அதாவது ஜாதி அப்படிங்கிறத தள்ளி இந்தியாவுக்காகவும் தமிழக தமிழகத்துக்காகவும் அதிகமாக உழைத்தவர்கள் இங்க இருக்காங்க அப்படிங்கிறத தெளிவா புரிய வச்சிருக்கீங்க. இன்னைக்கு யாரோ ஒரு சிலர் தவறாக கமெண்ட் போடலாம், இல்லை இப்போ வழக்கு தொடரும்னு சொல்லலாம். நூத்துல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் உங்களுடைய வீடியோக்கள் கவனம் பெற்றிருக்கு. நிறைய பேர் வந்து நிறைய மாற்றங்கள் வீட்டில் உள்ள பேரண்ட்ஸே பார்த்தீங்கன்னா யோசிக்க, ஆமா நம்ம பையன் போய் இப்படி கத்திக்கிட்டா ஆடிக்கிட்டு இருக்கானே, அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு சாதாரண ஒரு நடிகரோட பிறந்த நாளைக்கு நூறு பேருக்கு சோறு போடுறானப்பா, அப்ப நம்ம நாட்டுக்காக போறான்னு நம்ம இனத்தை சேர்ந்தவர், அப்ப நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர், அப்ப அவரோட பிறந்த நாளைக்கு இந்த காசை பூரா போட்டு ஐநூறு பேருக்கு சோறு போடியா அப்படி கொண்டு போயிரு போயிருக்கலாமோ நம்ம பசங்க. ஆனா இந்த மாதிரி ப பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சிந்திக்கிற அளவுக்கு பண்ணியிருக்கீங்க. வாழ்த்துக்கள். இன்னும் மேன்மேலும் இந்த சமுதாயத்திற்கு, நம்ம தமிழ்நாட்டிற்கு என்ன தேவையோ அதே மாதிரி தொடர்ந்து வீடியோ கொடுங்க. நன்றி.